Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இடம் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, விருதுநகர் டு அருப்புக்கோட்டை ரோடு, மாநில நெடுஞ்சாலை. அந்த மாநில நெடுஞ்சாலையிலேருந்து சரியாக ஒரு 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. நல்ல தார் சாலை மேலேயே அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். இது விருதுநகர்லேருந்து சரியாக ஒரு 7 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இது இந்த மாநில நெடுஞ்சாலையிலேருந்து இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை. அந்த தார் சாலை மேலே இந்த இடம் அமைந்துள்ளது. இது தார் ரோடு வந்து 300 to 400 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கும். இது சுத்தமான தரிசு நிலம் தான், நல்ல கரிசல் மண் பூமி. இந்த இடத்த வந்து ஒரு கம்பெனிக்காரங்க கலெக்ஷன் எடுத்து வச்சுருக்காங்க. மொத்தம் வந்து 280 ஏக்கரு. நல்லா ஜாயிண்டாக இருக்குது. எந்த ஜம்பிங்கும் இல்லாமல் ஜாயிண்டாக தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு வர வழியில் ஃபுல்லாகவே வந்து சூரியகாந்தி பூக்களை வந்து அதிகமாக போட்டிருப்பாங்க. அந்த சூரியகாந்தி பூ நன்றாக விளையக்கூடிய ஒரு அருமையான மண் இந்த மண். நம்ம இடத்துல வந்து ஒரு பகுதியில் வந்து சூரியகாந்தி பூ போட்டிருப்பாங்க. மீதி இடம் வந்து தரிசு நிலமாக தான் இருக்கும். ஏன்னா இது விற்பனைக்கு இருக்கிறதுனால அதை க்ளீன் பண்ணாமல் தரிசாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடம் வந்து விருதுநகர் மாநகரை ஒட்டி அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். விருதுநகர்லேருந்து சரியாக 7 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது நல்ல ஒரு கரிசல் மண் பூமி. சூரியகாந்தி பூக்கள் வந்து நன்றாக விளையக்கூடிய ஒரு அருமையான மண் இந்த மண். இந்த இடத்த வந்து அந்த கம்பெனிக்காரங்க கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் அவங்க மொத்தமாக தர மாதிரி ஐடியாவில் இருக்காங்க. இதை வந்து பிரித்து பிரித்து தர்றது மாதிரி அவங்க ஐடியா இல்லை. மொத்தமாக வாங்குறவங்க பிளாட் போடுறதுக்கோ அல்லது விவசாயம் பண்ணுறதுக்கோ ஒரு அருமையான இடம். ஏன்னா இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே சூரியகாந்தி பூக்களை வந்து அதிகமாக போட்டிருக்காங்க. அதனால் வந்து நல்லா விளையக்கூடிய ஒரு அருமையான மண். இந்த இடத்தோட மதிப்பு வந்து ஒரு ஏக்கர் வந்து 5,50,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 5,50,000 ரூபா. ரேட்டு வந்து நெகசிபிள் தான். நேரடியாக நம்ம பார்ட்டிகிட்ட உட்காந்து விலை சம்பந்தமாக பேசிக்கொள்ளலாம். இந்த இடம் சம்பந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ போட்டு 4 மாதம் 5 மாதம் கழிச்சு சில பேர் அந்த இடம் இருக்கா, எனக்கு அந்த இடம் ரொம்ப விருப்பமாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு உடனே உடனே நான் போடுற வீடியோ கிடைக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே நல்லது friends. Thank you friends, thank you.